அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு dinner vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வெளியில் வந்து நல்லா மழை பெஞ்சு ஓஞ்சிருக்கு. இந்த மழைக்கு வந்து நல்லா காரசாரமாக பிரியாணி செஞ்சால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்பா வந்து சிக்கன் வாங்க போயிருக்காங்க. நான் வந்துட்டு அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து நான் பெங்களூர் ஸ்டைலில் வந்துட்டு பிரியாணி பண்ணியிருக்கேன், donne biryani. இது வந்துட்டு பெங்களூரில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்யுது அப்படிங்கிறது. இப்போ சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நல்லா கழுவிக்கலாம். முக்கால் கிலோவா? இதில் வந்துட்டு மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு உப்பும் மஞ்சள் தூளும் போட்டிருக்கோம். இது நல்லா போட்டு வந்துட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு பிரியாணிக்கு தேவையான எல்லா மசாலாவுமே ரெடி பண்ணிக்கலாம். நான் சிக்கன் கழுவியே ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ தான் நான் கழுவுறேன். அம்மா வந்துட்டு மேலே போனதால நான் இன்றைக்கி கழுவுறேன். அதுதான் சொன்னாங்க எங்கள் மாமி வந்துட்டு முதல்ல மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவ மாட்டாங்களாம், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு மஞ்சத்தூள் போடுவாங்களாம். நான் முதல்ல போட்டதெல்லாம் எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு, முதல்ல போடக்கூடாது, கடைசியாக தான் போடணும் அப்படின்ட்டு. எப்படி க்ளீன் பண்ணாலும் நம்ம தானே க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நான் கடைசியாக காமிக்கிறேன். பாத்திரத்தை க்ளீன் பண்ணிட்டா நமக்கு வந்துட்டு வேலை மிச்சமாயிடும். இப்போ சிக்கன் க்ளீன் பண்ணியாச்சு. கையோட வந்துட்டு நம்ம சிங்கையுமே க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல வந்துட்டு நம்ம டெட்டாவில் ஊற்றிக்கலாம். இப்போ சிக்கன் கழுவுனது கழுவுனா தான் நம்ம திரும்ப வந்துட்டு அரிசி காய்கறிலாம் கழுவுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நான் முதல்ல வந்துட்டு க்ளீன் பண்ணிடுறேன். சிக்கன் சூப்பராக வந்துட்டு க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்துட்டு அரை கிலோ போல் தான் வந்து நான் சிக்கன் பிரியாணி வைக்க போகிறேன். அதனால வந்துட்டு அரை கிலோ மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சம் போல் வந்துட்டு நம்ம ஃப்ரை இல்லைன்னா வந்துட்டு கிரேவி மாதிரி வைக்கிறதுக்கு எடுக்க போகிறேன். டைம் இருந்தால் இன்றைக்கி பண்ணுவேன், இல்லைன்னா நாளைக்கு காலையில் வந்துட்டு பண்ணுற மாதிரி நான் எடுத்து வைக்க போகிறேன். போதும், இவ்வளோ இருந்தால் தான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு கால் கிலோ போல் இருக்கும், இது ஒரு அரை கிலோ போல் இருக்கும். நான் தனித்தனியாக எடுத்து வச்சிட்டேன். இது வந்துட்டு கிரேவி வைக்கிறதுக்கு டைம் இருந்தால் இன்றைக்கி வைப்பேன், இல்லைன்னா வந்துட்டு நாளைக்கு காலையில் தான் வைப்பேன். இப்போ கறியெலாம் வந்துட்டு க்ளீன் பண்ணியாச்சு. ஆக்சுவலி நம்ம முதல்ல கிரேவி பண்ணுறதா தான் பிளானில் இருந்துச்சு. சடனாக வந்து நம்ம பிளானை வந்து மாற்றிட்டோம், பிரியாணி பண்ணுறது தான். அதனால வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்தாங்க. பரவாயில்ல, இதுவே சீக்கிரம் வெந்துடும் அப்படிங்கிறதால நான் பாதி வந்து பிரியாணிக்கும் கொஞ்சமாக வந்துட்டு கிரேவிக்கு எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்ய போகலாம். வெங்காயம் வந்துட்டு ஒரு மூணு இருந்தாவே போதும். நான் வந்து தயிர் பச்சடிக்கு சேர்த்து ஒன்று எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கிறேன். நாலு வெங்காயம் போல் எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்துட்டு தக்காளி கொஞ்சமாக யூஸ் பண்ணால் போதும். அதனால ஒரு ரெண்டு தக்காளி தான் எடுக்க போகிறேன். அதுவே கொஞ்சம் அதிகம் தான்.
பச்சை மிளகா நிறைய வேணும், அதனால நமக்கு பிரியாணிக்கு தேவையான காய்கறின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். நாலு வெங்காயம், ரெண்டு தக்காளி சின்னது, அப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு புதினா, கொஞ்சமாக மல்லித்தழை, அப்புறம் வந்துட்டு ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய். நான் வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதால இவ்வளோ எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து மெயினாக கொஞ்சம் தயிர் எடுத்துக்கிட்டேன். ஒரு சிலர் வந்து தயிர் போட மாட்டாங்க, நான் வந்து தயிர் போட்டு செய்ய போகிறேன். தயிர் எடுத்திருக்கேன். அப்புறம் அது போக வந்துட்டு நம்ம பட்டை லவங்கெல்லாம் வந்துட்டு எடுக்கணும். ஒரு அன்னாசி பூ, இதுக்கு வந்துட்டு ஒரு ஆறு வந்துட்டு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, கிராம்பு வந்துட்டு ஒரு ஆறு எண்ணம், ஒரே ஒரு ஜாதி பத்திரி. இது வந்துட்டு ஜாதி பூன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் ஜாதி பத்திரி. இது மேசுன்னு ஒரு சிலர் இங்கிலீஷ் வந்துட்டு மேசுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு சின்ன துண்டு ஸ்டார் அனிஸ். இப்போ எல்லாத்துக்குமே வந்து நம்ம டக்கு டக்குன்னு கட் பண்ணிடலாம். ரயன் வரதுக்குள்ளே இதெல்லாம் நான் டக்கு டக்குன்னு கட் பண்ணிவிட்டு தாளிக்கணும், இல்லைன்னா வந்துட்டு விட மாட்டான். வெங்காயம் வந்துட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு இப்போ க்ளீன் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். ரொம்ப தின்னா நறுக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா ரஃப்பாக கட் பண்ணால் போதும். ஏன்னா நம்ம வந்துட்டு இதை வதக்கி அரைக்க போகிறோம். இதெல்லாம் கட் பண்ணிடுற வேலை மட்டும்தான். வதக்கிட்டு அரைச்சிட்டுனா பிரியாணி டக்குன்னு ரெடி ஆகிடும். ஒரு சிலர் வந்துட்டு நல்லா டக்கு டக்குன்னு கட் பண்ணுவாங்க, நமக்கு இன்னும் வந்துட்டு அந்த அளவுக்கு ட்ரைனிங் பத்தலை. நம்ம பிரியாணிக்கு தேவையான எல்லாமே வந்துட்டு வெட்டிட்டோம். இப்போ நம்ம வந்துட்டு தாளிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப வேண்டாம். நம்ம தாளிக்க தான் போகிறோம். இதில் வந்துட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு கூடவே வந்துட்டு அது நல்லா பொரியணும்லாம் அவசியம் இல்லை. அதில் கூடவே வெங்காயம் மூணு வெங்காயம் தான் சேர்க்க போகிறோம், ரொம்ப கிடையாது. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். மெயினான ஐட்டத்தை வந்து நம்ம விட்டுட்டோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு போட்டால் தான் வந்துட்டு நமக்கு பிரியாணிக்கு டேஸ்ட்டே வரும். அதனால நம்ம முதல்ல எடுத்து வந்துடலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ இதில் வந்துட்டு எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகா, அது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்தோம்ல மல்லி புதினா எல்லாமே, அது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம், ரொம்பலாம் வந்துட்டு வதங்க வேணாம்.
இந்த அளவு வதங்கிடுச்சா? இப்போ வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளி தக்காளி வந்து நீங்கள் தாளிக்கும் போது போட்டாலும் சரி, இப்போ போட்டாலும் சரி, நான் இப்போ போட்டு அரைச்சிக்க போகிறேன். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் வந்துட்டு முட்டை வெந்துக்கிட்டு இருக்குது. அதில் கல் உப்பு போட்டு வந்துட்டு வேக வச்சுக்கிறேன். அப்போ தான் வந்து நமக்கு சீக்கிரம் வந்து உரிக்க வரும், இல்லைன்னா வந்து தோல் உரிக்க வராது. அதனால கல் உப்பு போட்டு வேக வச்சுட்டு இருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்லேருந்து இறக்கிட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு வந்துட்டு வதங்கினாவே போதும். ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ஒரு பக்கம் வந்துட்டு ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்துட்டு நான் அரிசி வந்து ஊற வச்சுக்கிறேன். நான் வந்துட்டு இன்றைக்கி ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருந்தேன். இது வந்துட்டு டிமார்ட்டில் வாங்கினது. அரை கிலோ சிக்கன் எடுத்ததால் அரை கிலோ அரிசி தான் எடுத்திருந்தேன். நான் எடுத்திருக்க கப்பு வந்துட்டு ஒரு கப்பு வந்துட்டு இரநூறு கிராம். அதனால நான் ரெண்டரை கப் போல் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு வாட்டி அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வந்துட்டு ஊற வச்சுக்கிட்டேன். நாம் வந்துட்டு ஊற வைக்கிறத பொறுத்து தான் வந்துட்டு தண்ணி மெஷரிங் அளவு வந்து எடுத்துக்கணும். நான் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு ஊற வைக்கிறதால ரெண்டு கப் அளவுக்கு வந்துட்டு நாலு கப் அளவு வந்து தண்ணி ஊற்றிக்க போகிறேன். நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சிங்கன்னா ஒன்றே முக்கால் ஒன்றரை கப் அளவு தண்ணி ஊற்றினாவே போதும். இப்போ நான் ஊற வச்சுக்கிட்டு நம்ம ஆற வச்சுல மசாலா அதையுமே அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நம்ம அரைக்கிறது வந்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த சட்னி கன்சிஸ்டன்சி இருக்குல்ல பார்த்தீங்களா, அந்த அளவு அரைச்சாவே போதும். நான் அந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்து வச்சிட்டேன். கையோடு வந்துட்டு மிக்சியுமே எடுத்து எங்கே வைக்கணுமோ அங்கே எடுத்து வச்சுட்டேன். இல்லைன்னா ரயன்குட்டி வந்துட்டு விடவே மாட்டான், அதை எடுத்து உருட்டிக்கிட்டு கிடப்பான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். சட்டியில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் வந்துட்டு அரை கிலோங்கிறதால நான் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் போல் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அது கூடவே வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக வந்து பிரியாணி மசாலா. நான் எப்போவுமே வந்துட்டு பிரியாணி மசாலா வீட்டில் அரைச்சதை சேர்த்துப்பேன். அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதை நம்ம அரைச்சி வச்சிருந்தால மசாலா அதை சேர்த்துக்கிட்டு நல்லா வந்துட்டு ஒரு நிமிஷம் வந்துட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சி கழுவுன தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வந்துட்டு கொதிக்க வச்சுக்கிட்டேன். தண்ணி நல்லா சுண்டின பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கனை சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கிட்டேன். அது கூட வந்துட்டு நம்ம வந்துட்டு தயிர் எடுத்து வச்சுருந்தோம்ல, ஒரு நூறு கிராம் போல், ரொம்பலாம் கிடையாது, நூறு கிராம் கம்மியாக தான் இருக்கும். அதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு நான் வந்துட்டு மூடி போட்டுறேன். சிக்கன் வேகிறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம். குட்டி குட்டி பீஸுங்கிறதால சீக்கிரமே வெந்துடும். அதை நல்லா வதக்கின பிறகு வந்துட்டு உப்பு காரம்லாம் பார்த்துக்கிட்டேன். உப்பும் காரமும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஆல்ரெடி வந்து ஒரு கப் அளவுக்கு போல் வந்து தண்ணி இருக்குதா, அதனால வந்து அதை கணக்கு பண்ணி அதை கழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா உப்பு காரெலாம் பார்த்தேன் திரும்பவும். அப்புறம் வந்துட்டு புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் லெமன் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்த பிறகு வந்துட்டு நம்ம ஊற வச்சு வச்சிருந்தாலும் அரிசி அதை சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி தலை தலைன்னு கொதித்த பிறகு வந்துட்டு ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டோம்னா தண்ணியும் அரிசி ஒரே லெவலில் வரும். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு மூடி போட்டு தம் வச்சுட்டேன். தோசைக்கல் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு பத்து நிமிஷம் போல் வந்துட்டு ப்ரீஹீட் பண்ணியிருந்தேன். அதில் வச்சு தான் வந்துட்டு பதினஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு தம் வச்சுருந்தேன். மேலே ஒரு வெயிட்டும் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தம்மை எடுத்து ஓப்பன் பண்ணிட்டு ஒரு கலரு கலரிட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். பொல பொலன்னு இதில் வந்துட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் சூப்பராக செஞ்சு தரலாம். அவங்க எதுவுமே எடுத்து போட முடியாது.
அழகாக சாப்பிட முடியும். இதில் மெயினாக வந்துட்டு எண்ணெயில் தாளிக்கும் போது லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு வந்து தாளிக்கணும். அப்போ தான் இந்த எல்லோயிஷ் க்ரீன் கலர் கிடைக்கும். இல்லைனா லைட் க்ரீன் மாதிரி இருக்கும், பார்க்க கடையில் கிடைக்கிற மாதிரி இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிய போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.